வணக்கம். கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் மாமியார் மருமகள் சண்டைன்னு வர்றது அது ரொம்ப சகஜம்தாங்க. இங்க மாமியாரை மெச்சின மருமகளும் கிடையாது, மருமகளை மெச்சின மாமியாரும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு சில மாமியார்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமா இருப்பாங்க. தன்னோட மருமகள் கிட்ட எல்லாத்தையும் ரொம்ப கேஷுவலா ஷேர் பண்ணுவாங்க. அத ஒரு சில மருமகள்கள் அட்வான்டேஜா எடுத்துக்குவாங்க. ஆனா மாமியார்கள் ரொம்ப வெள்ளந்தியா இருப்பாங்க. தன்னுடைய மருமகளை மகள் மாதிரி பாத்துக்குவாங்க. என்னோட மாமியார் கூட அப்படிதாங்க. ஆனா ஒரு சில மாமியார்கள் இருப்பாங்க, தான் மருமக வந்து நின்னா குத்தம், பேசுனா குத்தம், நடந்தா குத்தம்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் குறை கண்டு புடிச்சுக்கிட்டு அவங்களோட மனச குத்தி குத்தி நோகடிக்கிறதுலயே குறியா இருப்பாங்க. சோ ஏன் தான் இந்த மாமியார்களுக்கு, பெரும்பாலான மாமியார்களுக்கு மருமகளை பிடிக்கவே மாட்டேங்குதுன்னு தெரியலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க நிறைய பேருக்கு இருக்குதுங்க. அந்த கேள்விக்கான பதில தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். முதல்ல ஒரு மாமியாருக்கு தன்னுடைய மருமகளை பிடிக்காததுக்கான முதல் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமணமாகி ஒரு பொண்ணு மருமகளா தான் வீட்டுக்கு வந்த உடனே தான் கையில இருக்கிற எல்லா பொறுப்பும் தான் மருமகள் கைக்கு போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். இது வரைக்கும் நம்ம மகன் நாம சொல்றத மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருந்தான், ஆனா இன்னைக்கு பொண்டாட்டி பேச்சையும் கேட்க ஆரம்பிச்சிருவானோங்கிற பயம். தான் மருமக தான் மகனை தான் கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிடுவாளோ அப்படிங்கிற ஒரு பயம். இந்த எல்லா பயமும் சேர்த்துதான் ஒரு மாமியார தன்னுடைய மருமகள் கிட்ட சண்டை போட வைக்குது. அது மட்டும் இல்லைங்க, மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை ஆரம்பிக்கிறதுக்கான முதல் இடமே இந்த இடம் தாங்க. சோ ஒவ்வொருத்தருமே இந்த இடத்த வந்து எல்லாமே வந்து கேஷுவலா எப்படி சொல்றது, மருமகள் அப்படின்னா அவ வந்து தான் புள்ள கூட சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். ஒரு பேரம்பேத்தி பிறந்துட்டா அது நம்ம கையில கொடுத்துட்டா நம்ம சந்தோஷமா இருக்கலாமே அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்கன்னாவே இங்க சண்டையே வராதுங்க. ஆனா நிறைய மாமியார்கள் அதை இங்க புரிஞ்சுக்கிறதே கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி தன்னுடைய மருமகளோட மனசை நோகடிக்கிறதுலயே குறியா இருப்பாங்க. அதுவும் இன்னும் ஒரு சில மாமியார்கள்லாம் இருப்பாங்க, தான் மகனும் மருமகளும் எங்கேயாவது வெளியே கிளம்பி போறேன்னு கிளம்பிட்டாலே போதுங்க, அவங்களோட மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத கலக்கம் இருக்கும். அந்த இடத்துல அவங்க போயிட்டு வந்த உடனே மூஞ்ச தூக்கி வச்சுக்குவாங்க, அவங்க கிட்ட பேச மாட்டாங்க. இது என்ன காரணம்னா ஒரு விதமான பொறாம தான். நம்ம பையன் வந்து இந்த இடத்துல தன்னுடைய இத்தனை நாளா இந்த விஷயம் நடந்திருக்காது. சோ இன்னைக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் மனைவிய அவன் கூட்டிட்டு போறத பார்த்த உடனே ஒரு விதமான பொறாமைகள் இருக்கும். சோ இது எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலைங்க, ஒரு சில மாமியார்கள் இப்படியும் இருக்கிறாங்க. சோ இந்த இடத்துல தயவு செஞ்சு நீங்க இந்த கேரக்டர் வந்து மாத்திக்கோங்க. ஏன்னா உங்க பையனுக்கு நீங்க எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? மருமகளோட சந்தோஷமா வெளியில போயிட்டு வரணும், ஒரு கோவில் கோலம் சினிமான்னு போறதுக்கு தானே கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. அதுக்காக ஏன் நீங்க மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட பேசாம பொறாமப்பட்டுட்டு இருக்கீங்கன்னே தெரியல. இங்க ஒரு சில மாமியார்கள் இப்படியும் இருக்காங்க.
இதுதான் ரெண்டாவதா இவங்களுக்குள்ள சண்டை வர்றதுக்கான காரணம். அடுத்தது மூணாவது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என் மருமக வீட்டுல எந்த வேலையும் செய்யறது இல்ல அப்படின்னு சொல்றது. சோ எப்ப பார்த்தாலும் பெட்லயே படுத்திருக்கா, டீ வைக்கிறது இல்ல, காஃபி வைக்கிறது இல்ல, மதியம் லஞ்ச் செய்யறது இல்ல, டின்னர் செய்யறது இல்லன்னு ஏதோ ஒரு குறைகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அதுவும் வேலைக்கு போற மருமகளா இருந்தா எப்ப பார்த்தாலும் பெட்டே கட்டி புடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்கிறா, ஒரு வேலை கூட செய்ய மாட்டேங்கிறான்னு சொல்லுவாங்க. அதுவும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சிலர்லாம் இருக்காங்க, நான் வந்து யார சொல்லி என்ன பிரயோஜனம், எல்லாம் நான் பெத்து வச்சிருக்கிற என் பையனை சொல்லணும், அவன் சரியா இருந்தா இங்க எல்லாமே சரியா இருக்கும், கல்யாணம் பண்ணிட்டு வந்து நம்மளுக்கு வேலை செஞ்சு போடுவாளுங்கன்னு பார்த்தா அவளுங்களுக்கு நாம வேலை செஞ்சு குடுக்கறதா இருக்கு, என்ன பண்றது, நம்ம தலை விதி அப்படின்னு சொல்லி ஒரு சில மாமியார்கள் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இதுவும் இந்த இடத்துல சண்டை வர்றதுக்கான காரணமா இருக்குதுங்க. அடுத்ததா என்னன்னு கேட்டீங்கன்னா, மதம் சார்ந்த குடும்பமா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ட்ரெடிஷ்னலா கோவிலுக்கு போகணும், பூஜை பண்ணணும், விளக்கு விளக்கி வைக்கணும், இப்படி ரொம்ப ஆச்சாரமா ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சில குடும்பங்களா இருந்தா அந்த குடும்பத்துக்கு வரக்கூடிய மருமகள் வந்து அவங்களோட ஃபேமிலியில பெருசா சாமி கும்பிடுவாங்க, அவ்வளவுதான். ஒரு சில விதிமுறைகள்லாம் கடைபிடிக்கவே மாட்டாங்க. ஆனா அவங்க வந்து தன்னோட மருமகள் வந்து இந்த இடத்துல வேலை செய்யல, பூஜைக்கு ஹெல்ப் பண்ணல அப்படிங்கிறது நிறைய மாமியாருக்கு கோவம் தாங்க வரும். அதே மாதிரி இங்க வந்து பூஜைக்கு விரதத்துக்கு தேவையான சாப்பாடு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட மனசுல என்ன தோணுனா, மாமியார்களுக்கு இவ சாமி கும்பிடலனாலும் பரவாயில்ல, நாம இங்க சமையல் செஞ்சுட்டு இருக்கோம், விரதத்துக்கு செஞ்சுட்டு இருக்கோம், அவ வந்து கொஞ்சமாவது ஹெல்ப் பண்றாளா பாரு அப்படிங்கிற ஆத்திரம் அவங்களுக்கு இருக்கும். ஒரு வேலை கூட செய்யாம உக்காந்தியே சாப்பிட்டுட்டு இருக்கா அப்படிங்கிற ஆத்திரமும் எல்லா மாமியார்களுக்குமே இருக்குங்க. ஆனா இந்த கோபம் ஒரு டைம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நியாயமானதா தான் இருக்கும். சோ அது வந்து ஒரு சில மருமகள்கள் செய்யக்கூடிய தப்புனால வரக்கூடிய கோபம். இன்னும் ஒரு சில மாமியார்கள் இருப்பாங்க, யார் என்னன்னா ஒரு சில பக்கத்து வீட்டு மருமகள்கள்லாம் இருப்பாங்க, அவங்க ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆயிடுவாங்க. சோ எல்லாரு கூடயுமே ரொம்ப கேஷுவலா பேசுவாங்க, பெரியவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க, ரொம்ப அன்பா நடந்துக்குவாங்க, டக்குன்னு எல்லாரு கூடயும் பழகக்கூடிய ஒரு கேரக்டரா இருப்பாங்க. அவங்கள பார்த்து நம்ம வீட்டு மாமியார், இந்த வீட்டுல இருக்க மாமியார் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அந்த பொண்ணு எவ்வளவு சூப்பரா மத்தவங்க கிட்ட எல்லார்கிட்டயும் பழகுது, பேசுது, எவ்வளவு அன்பா நடந்துக்குது, நம்ம வீட்லயும் தான் ஒண்ணு இருக்குதே, ஒன்னுத்துக்கும் புண்ணியம் இல்ல, யார்கிட்டயும் முகம் கொடுத்தும் பேசுறது இல்ல அப்படின்னு குறை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் அது அந்த வீட்டு மருமகளை வந்து இங்க பெருமையா பேசுறாங்க பாத்தீங்களா, அந்த வீட்லயும் அது வந்து அவங்க வீட்டோடைய மாமியார் வந்து அவங்கள பெருமையா பேசுவாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. அங்கேயும் ஒரு சில பொறாமைகள் இருக்கும். சோ இவ மத்த எல்லார்கிட்டயும் பேசுறா, அவங்க கிட்ட என்ன, அவங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி எல்லார் வீட்லயும் தேவையில்லாம நீ போய் பேசக்கூடாது, எல்லா விஷயத்திலையும் நீ ஆஜராக கூடாது, அது கண்டிப்பா நம்மளுக்கு பிரச்சனை தான் ஏற்படுத்தும். சோ தேவையில்லாம அடுத்தவங்க வீட்டுக்கு போக கூடாது, அடுத்தவங்க பிரச்சனையை பேசக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வீட்டுல இருக்க மாமியார்கள் சொல்லுவாங்க. சோ ஒரு சில மாமியார்கள் பாத்தீங்கன்னா மருமகளை ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கிறதுல அவங்களுக்கு என்னதான் சந்தோஷம் இருக்குன்னு தெரியலங்க. ஆனா இது அவங்களுடைய கோபம் ஒரு சில இடத்துல வந்து நியாயமானதா தான் இருக்கும். அந்த இடத்துல மருமகள் செய்யக்கூடிய தப்புனால இந்த கோபம் வரும். தயவு செஞ்சு ஒரு விஷயம் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. ஒரு வீட்ல ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல மாமியாரும் சரி மருமகளும் சரிங்க, ரெண்டு பேரும் ஈக்குவலா சண்டை போட்டுக்காத இருந்தாங்கனாவே அந்த இடத்துல சந்தோஷம் தாண்டவமாடும். சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா அது குடும்பம் குடும்பமா இருக்காதுங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒரு சில இடத்துல பெரியவங்க மாமியாரா இருக்கிற நீங்க சின்ன பிள்ளைங்க கொஞ்சம் விட்டு கொடுக்கலாமே அப்படிங்கிற, சின்ன பிள்ளைங்க தானே அவங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போலாமே அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரணும். அதே மாதிரி மருமகள்கள் இவங்க வந்து நம்மளுடைய மாமியார், இவங்க வந்து நம்ம கணவனுடைய அம்மா. சோ அவங்களுக்கு எந்த அளவுக்கு நாம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அவங்களோட வயசுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே இங்க பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பா வராதுங்க. தெளிவா ஒரு விஷயத்தை இங்க நான் பதிவு பண்ற விரும்புறேன். நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த வீடியோல சொன்ன எல்லா விஷயமே ஒரு சில மாமியார்களை தான் சொல்றேனே தவிர நான் எல்லாத்தையும் சொல்ல கிடையாதுங்க. சோ எல்லாரும் இதை நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ்ல இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்கன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நான் வந்து யாருக்கும் நெகட்டிவா எந்த ஒரு கமெண்ட்ஸும் கொடுக்க கிடையாது. வந்து இந்த மாதிரி ஒரு சிலரோட வீட்டுல இருக்காங்க, அதை நீங்க மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்குங்கிறது தான் இந்த வீடியோ பதிவுல நான் சொல்றேங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.